ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான நெல்லிக்காய் சாதம் தான் செய்ய போகிறோம். என்ன நெல்லிக்காய்னு பார்த்தீங்கன்னா அரை நெல்லிக்காய். இது வந்து ஒரு மருத்துவ குணம் உள்ளதுங்க, ரொம்பவே சத்துள்ளது. இது வந்து குழந்தைங்களுக்கெல்லாம், இப்போத்தி குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த நெல்லிக்காய் இதோட தெரிய மாட்டேங்குது. அதுவும் இல்லாமல் சாப்பிடவும் மாட்டேங்கிறாங்க கொடுத்தாலும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. முதல் நம்ம நெல்லிக்காயை கொட்டை இல்லாமல் சைட்லலாம் அந்த சதப்பெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக, நல்லா காரசாரமாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ண நம்ம சதப்பெல்லாம் எடுத்து மிக்சி பவுலில் போட்டு ஒரு சுற்று சுற்றி நம்ம எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் வந்து நல்லா கிரேவி பதத்துக்கு நம்மளால் செய்ய முடியும். கொட்டையை ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஃபைனாக நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் சாதனே கண்டுபிடிக்க முடியாது, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கலாம். இந்த கடாயில் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பவுட்ரு தாங்க அரைக்க போகிறோம். அது என்னென்னு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம், வெள்ளை உளுத்தம்பருப்பு. இதை வந்து நல்லா வெறும் வாணலில் நல்லா வறுத்துக்கணும். வறுத்து நல்லா பவுட்ராக நம்ம அரைச்சிக்கலாம். நீங்கள் இந்த பவுட்ரு சேர்த்து செய்கிறப்ப நல்லா ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். கருகாமல் ஓரளவுக்கு நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு வறுத்து நல்லா ஃபைன் பவுடராக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, வரமிளகா, பெருங்காயத்தூள், இது கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு தான் போட்டு நம்ம தாளிக்க போகிறோம். எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக ஊற்றிக்கோங்க. நெல்லிக்காய்க்கு எப்பயுமே எண்ணெய் கொஞ்சம் இழுக்கும். இப்போ பார்த்திங்கன்னா கடுகு போட்டாச்சு, கடலப்பருப்பு போட்டாச்சு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். நல்லா ஒரு பொன்னிறம் ஆகிற அளவுக்கு விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்தே போடுங்க, நல்லா மணமாக இருக்கும். இப்போ உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வரமிளகாவை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா எண்ணெயில் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச நெல்லிக்காயை அதில் ஆட் பண்ணிக்கலாம். நெல்லிக்காய் வந்து நல்லா வணங்கணுங்க. வணங்கி எண்ணெய் தனியாக அப்படி பிரிஞ்சு வரணும், அந்தளவுக்கு வணக்குங்க.
இப்போ நெல்லிக்காய் நல்லா எண்ணெயில் வணங்கி தனியாக பிரிஞ்சு வரப்போ நம்ம மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, வரமிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வணங்கணும். இப்போ நம்ம பவுட்ரு பண்ண அந்த மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயமும் வெள்ளை உளுத்தம் பருப்பையும் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த இதை வந்து நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணதுக்கப்புறம் சூப்பரான நெல்லிக்காய். நம்ம இப்போ சாதத்தை பார்த்திங்கன்னா வடித்து நல்லா பளபளன்னு ஆற வச்சு இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் உதிரி உதிரியாக சாதம் போட்டு நம்ம நெல்லிக்காயோட கலரிக்கலாம். நல்லா இந்த ஸ்டேஜுக்கு நல்லா கலர்றப்ப பார்த்திங்கன்னா நம்ம பெருங்காயத்தூள் கடைசியாக தான் ஆட் பண்ண போகிறோம். அந்த சூட்லேயே தான் நம்ம கலர்றோம், ஆஃப் பண்ணக்கூடாது அடுப்பை. அந்த ஹீட்லேயே சாதத்தை போட்டு கலரிட்டு வரோம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த சைடில் வடை சட்டி சூட்டில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டினதுக்கப்புறம் நம்ம சாதத்தை அதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் பெருங்காயோட வாசம் வந்து ரொம்ப நல்லா மணமாக இருக்கும். ஒன்ஸ் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு லஞ்சுக்கு கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள்.